ஹாய் வீவர்ஸ், இன்னைக்கான வீடியோல என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ள போலாம். எபிசோட் வேற லெவல்ல போய்கிட்டு இருக்கு. நம்ம ராஜராஜனை போலீஸ் அரெஸ்ட் பண்ணி லாக்அப்ல வச்சுட்டாங்க. சந்திரகலா, சிவனாண்டி எல்லாருமே பிளான் பண்ணி தான் ராஜராஜனை அரெஸ்ட் பண்ணி லாக்அப்ல தள்ளினது. ஏன்னா ராஜராஜன் இருந்தா தானே இந்த கோயில்ல கும்பாபிஷேகம் நடக்கும், அவங்க இல்லைன்னா எல்லாருமே அசிங்கப்பட்டு நிப்பாங்களா அப்படின்னு சொல்லிட்டு இதுங்கெல்லாம் இந்த வேலையை பார்த்து வச்சிருக்குதுங்க. ஆனா ஊர் மக்கள் எல்லாருமே கும்பாபிஷேகம் இந்த குறிச்ச நாள்ல நடந்தே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு யாகத்தெல்லாம் ஏற்பாடு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து ஒருத்தர் சொல்றாரு, ஆமா ரகுபதி ராஜா அவரோட பையனே இங்க இல்ல, அவர் தான் இந்த இடத்துல கும்பாபிஷேகம் பண்ணணும், அவர் இல்லாம எதுக்கு இதெல்லாம் பண்ணிக்கிட்டு எல்லாத்தையும் நிறுத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, அதை கேட்ட சாமுண்டேஸ்வரி வந்து பயங்கரமா டென்ஷன் ஆகுறாங்க. பரமேஸ்வரி பாட்டி சொல்றாங்க, அதனால என்ன இந்த கும்பாபிஷேகம் நடந்தே தான் ஆகும் அப்படின்னு சொல்ல அந்த இடத்துல சண்டை வருது. அதெல்லாம் தெரியாது, ரகுபதி ராஜா அவரோட ரத்த சொந்தங்க தான் இந்த கும்பாபிஷேகத்தை நடத்தணும், அது இல்லைன்னா இந்த இடத்துல எதுவுமே நடக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு சண்டை போட்டுட்டு இருக்கும்போது அப்போ ஒரு சாமியார் சிரிச்சுக்கிட்டே வராரு. அந்த சாமியார் சொல்றாரு, இதுக்கான தீர்வு இந்த இடத்துலயே தான் இருக்கா அப்படின்னு சொல்ல உடனே பரமேஸ்வரி பாட்டி சொல்றாங்க, என்னையா சொல்றீங்க, கொஞ்சம் புரியுற மாதிரி சொல்லுங்க. ரகுபதி ராஜா அவரோட ரத்த சொந்தம் இங்கே இருக்கிறப்ப நீங்க எதுக்காக வேற ஒருத்தவங்களை எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, அவரை வச்சு இந்த யாகத்தை நடத்தி முடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவரு உத்தரவு கொடுத்துட்டு போயிடுறாரு. அதுக்கு பரமேஸ்வரி பாட்டி சொல்றாங்க, அதான் என் பேரன் இருக்கான்ல, என் பேரன் வந்து ராஜராஜன் இடத்துல இருந்து இந்த கும்பாபிஷேகத்தை நல்லபடியா நடத்தட்டும் அப்படின்னு சொல்ல, அதை கேட்ட சாமுண்டேஸ்வரி வந்து அதெல்லாம் நடக்காது, ஒண்ணு என் புருஷன் தான் இந்த இடத்துல கும்பாபிஷேகம் பண்ணணும், அப்படி இல்லையா அவர் இடத்துல இருந்து என் வீட்டு மாப்பிள்ளை தான் இந்த இடத்துல பண்ணுவாரு அப்படின்னு சொன்னதுமே எல்லாருமே ஷாக் ஆயிட்டாங்க. சரி நம்ம பரமேஸ்வரி பாட்டி மனசுல நினைக்கிறாங்க, என்னதான் இருந்தாலும் கார்த்தி நம்மளோட பேரன் தானே, அவனே இந்த இடத்துல கும்பாபிஷேகம் பண்ணட்டும் அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி மனசுல சந்தோஷப்படுறாங்க. இருந்தாலும் வெளியில வந்து இல்ல வேணாம் அப்படிங்கிற மாதிரி தான் அவங்க சொல்லிக்கிட்டு இருக்காங்க. நம்ம சாமுண்டேஸ்வரியை சொல்லவே வேணாம், பாட்டியை வெறுப்பேத்துறதுக்காக வீம்குனே இந்த மாதிரிலாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. சாமுண்டேஸ்வரி பண்றது ஒரு விதத்துல நல்லதா தான் அமையுது. இந்த இடத்துல வந்து சாமுண்டேஸ்வரி கார்த்தியை கையை பிடிச்சி இழுத்துட்டு வந்து நீ உட்காரு இந்த இடத்துல அப்படின்னு சொல்லிட்டு பூஜை நடக்கிற இடத்துல உட்கார வச்சுறாங்க. கார்த்தி மாலையை போட்டு உட்காந்துடுறாங்க. பரமேஸ்வரி பாட்டி சொல்றாங்க, சரி இவன் வந்து என் பேத்தி ரேவதியை கல்யாணம் பண்ணியிருக்கனால இவனே எனக்கு பேர முறை தானே வேணும், இவனே பண்ணட்டும் அப்படின்னு சொல்லிட்டு பரமேஸ்வரி பாட்டி சந்தோஷமா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதை கேட்ட சாமுண்டேஸ்வரிக்கு வந்து டவுட் வருது, என்ன இந்த கிழவி இவன் உட்கார்ந்தா கோவப்படுவான்னு பார்த்தா சந்தோஷப்படுறா, வேற ஏதாவது உள்குத்து இதுல இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு சாமுண்டேஸ்வரி யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. எந்த உள்குத்தும் கிடையாது, இந்த இடத்துல நம்ம கார்த்திக் யாரு அப்படிங்கிற உண்மை வந்து தெரிய வரப்போது. தெரிஞ்சிச்சுன்னா சாமுண்டேஸ்வரி என்ன பண்ணுவாங்கன்னு தெரியல. நம்மளும் அந்த சீனுக்காக தான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். கண்டிப்பா கார்த்தி தான் ரகுபதி ராஜா அவரோட பேரன் அப்படிங்கிற உண்மை தெரிஞ்சிச்சுன்னா நம்ம சாமுண்டேஸ்வரி, ரேவதி, கார்த்திக் இவங்க ரெண்டு பேரையும் பிரிச்சு வச்சிருவாங்க. அது மட்டும் இல்லாம இப்போ சந்திரகலா, சிவனாண்டி இவங்க ரெண்டு பேருக்குமே கார்த்திக் மேல செம்மையா டவுட் வந்துருச்சு. அதுங்க ரெண்டுமே போதும் கார்த்திக் யாரு, எங்க இருந்து வந்தான் அப்படிங்கிற உண்மை எல்லாத்தையுமே சாமுண்டேஸ்வரி கிட்ட சொல்லி நிரூபிச்சிருவாங்க. இதுக்கப்புறம் கதைக்களம் வேற லெவல்ல போக போது, நம்மளும் வெயிட் பண்ணி பார்ப்போம். ஓகே வீவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.